நேத்திரம் காயத்ரமூச்சே த்ரிவிருதி திரோ நாமதேயம் யஜூம்ஷி மந்தாம்ஸ்யங்கானி ஜிஷ்ண்யாத்மபிரஜனிஷபைஹ விக்ரஹோ வாமதேவ்யம் யஸ்ய ஸ்தோமாத்மனோசௌ ப்ருஹதிதரகருதி தாதிருஷாம்நாதபுட்சஹ ஸ்வாச்சந்தியம் நః பிரசூதாம் ஸ்ருதிசதசிகராபிஷ்டுதாத்மா கருத்மா. இந்த ஸ்லோகத்தினுடைய முக்கியமான ஒரே வரியில் சொல்லக்கூடிய கருத்து என்ன என்றால், கருத்மான் இருக்கிறாரே கருடன், அவருடைய சரீரமானது வேதமயமானது. சரீரத்திலே இருக்கிற உறுப்புகள் எல்லாம் வேதத்திலே இருக்கிற மந்திரங்களாலே ஆன உறுப்புகள். கருடனே வேதமயன், இதை முன்பே பார்த்தோம். இப்பொழுது கருடனுடைய சரீர அவயவங்கள் எல்லாம் வெவ்வேறு வேத மந்திரங்களாலே ஆனவை. மந்திரங்களே சரீரத்தில் அவயவங்களாக ஆகியிருக்கின்றன என்பதை இந்த ஸ்லோகத்தில் பார்க்க போகிறோம். இதற்கு முக்கியமான பிரமாணம் தைத்திரிய சம்ஹிதையிலே இருக்கிறது. தைத்திரிய சம்ஹிதை என்பது வேதத்திலே நாலு வேதங்களிலே ஒன்றான யஜுர்வேதத்திலே இரண்டு யஜுர்வேதத்திலே ஒரு சாக்கைக்கு தைத்திரியம் என்று பெயர். அந்த சம்ஹிதை அத்தியனம் பண்ணினவர்கள்தான் இன்றைக்கு வேதியர்களிலே ஜனத்தொகை அதிகமாக இருக்கிறார்கள். நிறைய பேர் தைத்திரிய சாக்கையை அத்தியனம் பண்ணி பண்ணி கொண்டிருக்கிறோம். அந்த சாக்கையிலே ஒரு மந்திரம் வருகிறது. அந்த மந்திரம் கருத்மானுடைய சரீர அவயவங்கள் எல்லாம் வெவ்வேறு சாமவேத மந்திரங்களாலே ஆனவை என்று அந்த வேதமே சொல்லுகிறது. இந்த கருத்திலே என்ன புதுமை என்றால், பொதுவாக மற்றவற்றையெல்லாம் மற்றவர்களையெல்லாம் பாராட்டும் பொழுது வேதத்திலே புகழப்பட்டவன், வேதத்திலே பேசப்பட்டவன், இந்திரன் அக்னி அவர்களுக்கெல்லாம் என்ன உயர்வு என்றால் அவர்களை பற்றி வேதமே பேசுகிறது என்று சொல்வோம். ஆனால் விஷ்ணு கருடன் இவர்களை பற்றி பேசும் பொழுதெல்லாம் வேதம் அவர்களை பற்றி பேசுகிறது என்பது மட்டுமில்லை, வேதமே அவர்களுடைய உடலாக வடிவடித்திருக்கிறது என்று இன்னொரு தளத்துக்கு போகிறோம். வேதத்துக்கும் அவர்களுக்கும் இருக்கிற சம்பந்தம் ஆழமாக ஆகிறது. ஸ்வச்சந்தர்கள் என்றால் தங்கள் விருப்பப்படி செயலாற்றுபவர்கள். ஸ்வதந்திரர்கள் என்பதுதான் ஸ்வச்சந்தர்கள். நாம் உண்மையில் இப்பொழுது சுதந்திரராக இருப்பதாக சில பேர் பிரமித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் சுவாதந்திரம் நமக்கு இல்லை. ஏனென்றால் நம்முடைய புண்ணிய பாப ரூபமான கர்மங்கள் நம்மை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றன. அதனாலே நம்முடைய சுவாதந்திரம் தடைப்பட்டிருக்கிறது. இந்த கர்ம வசியத்தையிலிருந்து நாம் விடுபட்டோமானால் நாம் ஸ்வச்சந்தர்களாக ஆகிவிடுவோம். நம்மிட்டப்படியே நாம் இருப்போம். அது அதுதான் முக்தர்கள் ஸ்வச்சந்தர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையை நகா நமக்கு பிரசூதாம் ஏற்படுத்தட்டும் இந்த கருடன். வேதாந்த வாவதூக சுவாமி வெள்ளிவலம் நாராயணாச்சாரிய சுவாமி அருளி செய்தபடி மிகவும் சுருக்கமாக ஒரு தடவை பார்த்து விடுவோம். கருடனுடைய கண்ணு காயத்திரம், சிரம் திரிவிருத்தி. இந்த காயத்திரம் திரிவிருத்தி இதெல்லாம் மந்திரங்களுடைய பெயர்கள். கருடனுடைய பெயர் யஜுசு, அங்கங்கள் சந்தஸ்ஸுகள், கால்நகங்கள், உடல் வாமதேவியம், ஆத்மா ஸ்தோமம், சிறகு பிருகத்து, வேதம் வால் என்றவாறு வர்ணிக்கப்பட்ட இவன் நமக்கு சித்தியை வழங்குவான்.